வணக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆதரவு குறித்து ராஜபக்ச இல்லாத புதிய அரசியல் கூட்டணியை உருவாக்குவது தொடர்பில் கடந்த ஒன்பதாம் திகதி அரசாங்க எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் கட்சிகளுக்கிடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று Colombo இல் நடைபெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டமைப்பை உருவாக்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்கும் அரசியல் மற்றும் ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்குவதற்காக ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இரண்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுவதற்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. ராஜபக்ச இல்லாத கூட்டணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அறுபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இணைய உள்ளதாக கலந்து கொண்ட எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் புதிய கூட்டணியின் அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு மூன்று அரசியல் தலைவர்கள் இங்கு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வாரத்துக்குள் அரசியலமைப்பு கூட்டணி உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு அரசியல் கட்சியுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமது அணிக்கும் இடையில் எந்தவித ஒப்பந்தமும் கிடையாது என ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ரணிலுக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையில் அரசியல் ஒப்பந்தம் இருப்பதாகவும் அக்கட்சியினர் சிவப்பு ஜானைகள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அக்குற்றச்சாட்டை தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு மக்களுடன் மட்டுமே ஒப்பந்தம் உள்ளது. ஜனாதிபதியுடன் யாருக்கு ஒப்பந்தம் உள்ளது என்பது விரைவில் தெரிய வரும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மக்களும் இலங்கை பிரஜைகள் என்ற ரீதியில் ஏனைய மக்கள் அனுபவிக்கும் சகல வசதிகளையும் அனுபவிப்பதற்கான உரிமை உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். Colombo இல் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு மக்களுக்கான வசதிகளை எமது நாட்டு அரசாங்கங்கள் வழங்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமோ பொதுஜன பெரமுன அரசாங்கமோ அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. எனவேதான் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கிற்கு ஒரு சட்டமும் தெற்கிற்கு ஒரு சட்டமும் இருக்க முடியாது என்றும் முழு நாட்டிற்கும் ஒரே சட்டம் என்ற ரீதியில் தமிழ் மக்களுக்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்றுதான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருந்தார். பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்தும் போது சமூக போலீஸ் போன்றவற்றை மாகாண சபைகளுக்கு வழங்குவதில் சிக்கல் இல்லை. பாடசாலைகள் மற்றும் வைத்தியசாலைகளில் பெரும்பாலானவை மாகாண சபைகளுக்கே வழங்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி நிறுவனங்கள் அனைத்தும் கூட மாகாண சபைகளின் கீழேயே உள்ளன. அவர் கூறியதன் அர்த்தமும் இதுவே. அதனை விடுத்து போலீஸ் அதிகாரம் முற்றாக வழங்கப்படும் என்பதல்ல.
அவ்வாறெனில் தற்போதுள்ளதுடன் சில விடயங்கள் இணையும். அந்த வகையில் சமூக போலீஸ் மற்றும் சுற்றாடல் போலீஸ் என்பவற்றை வழங்குவதில் சிக்கல் என்பதே எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். ஆனால் நான் இது தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவரிடம் எதனையும் கேட்கவில்லை. வடக்கு மக்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும். வடக்கு மாணவர்களுக்கும் தெற்கில் உள்ள மாணவர்களைப் போன்றே கல்வி கற்பதற்கு உரிமை உள்ளது என்றார். பிரதான தேர்தல்களை ஒத்திவைப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும் எந்தவித திட்டமும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடையாது என கட்சியின் செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படும் எனவும் சுயாதீன பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார் எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனைத்து கட்சிகளினதும் ஆதரவு உள்ளது. நாட்டை மீட்கக்கூடிய அனுபவமும் அவருக்கு தான் உள்ளது. ரணிலின் தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை நாட்டு மக்களும் உணர்ந்துள்ளனர். சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு எந்தவித திட்டமும் இல்லை. அது தொடர்பில் தனிப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே அனைத்து கட்சிகளினதும் நிலைப்பாடாகும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.